ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் முனியம்மா. இந்த முனியம்மா வந்து இன்றைக்கி என்ன விஷயம் சொல்ல போகிறேன்னா, உங்களுக்கு வந்து என்னோடய சேனல் எப்படி மானிட்டேஷன் ஆச்சு அப்படின்ற விஷயத்த புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ பண்ணுறேன். அதாவது வந்து என்னோடய சேனல் வந்து எப்படி மானிட்டேஷன் ஆச்சுன்னா வந்து வியூஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருந்துச்சு. அது வந்து புதுசாக ஆரம்பிக்கிறப்ப எல்லாருக்குமே அப்படி தான் போயிட்டுருக்கும், மெதுவாக தான் போயிட்டுருக்கும். அது நம்ம பேசுகிறது வந்து நடிக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஆக்ட் பண்ணி கேமரா பார்த்தோன்னே ஆக்ட் பண்ணிவிட்டு அப்படி இப்படி அப்படி அப்படி பண்ணிங்கன்னா அது வந்து யாருக்குமே பிடிக்காது. ரியலாக நம்ம பேசுகிறது வந்து ரியலாக இருக்கணும். அதாவது நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி பேசுவோம் அதே மாதிரியே நீங்கள் பேசிடணும். அப்படி பேசுனீங்கன்னா மக்கள் மனசில் சீக்கிரமாகவே வந்து நம்ம இடம் பிடிச்சிடலாம், அவங்களுக்கும் பிடிச்சிரும். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க மாதிரி பேசுகிறாங்க, இவங்க பேசுகிறத பேச்சை பார்த்தா நம்ம வீட்டு பக்கத்து நம்ம மாதிரியே பேசுகிறாங்களே அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளை பிடிச்சிரும். உங்களுக்கு என்ன மாதிரி டேலண்ட் இருக்கோ அந்த மாதிரி டேலண்ட்டை நீங்கள் வந்து காட்டுங்க. மானிட்டேஷன் ஆகிறதுக்கு வந்து முக்கியமாக நீங்கள் நான் வந்து லைவ் போட்டேன். லைவ் போட்டதுனால தான் என்னுடைய சேனல் வந்து நல்ல மானிட்டேஷன் ஆச்சு, சீக்கிரமாக மானிட்டேஷன் ஆச்சு. ஏன்னா வந்து வீடியோவுக்கு மட்டும்தான் வந்து நானாக நினச்சிட்டு இருந்தேன். நிஜமாவே என்ன புதுசாக ஆரம்பிக்கிறவங்க நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க, ஷார்ட்ஸுக்கெலாம் சேர்த்து தான் வாட்ச் அவர் ஏறுன்னு. கண்டிப்பாக இல்லைங்க, ஷார்ட்ஸுக்கு அது வாட்ச் அவர் ஏறவே ஏறாது. நீங்கள் வந்து வீடியோ போடுறீங்க பாருங்கள், அந்த வீடியோவுக்கு தான் வாட்ச் அவர் ஏறும். அதுக்கு எவ்வளோ ஏறுன்றீங்க, 1 2 3 இதுக்கு மேலே ஏறாது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே எல்லாமே குறைஞ்சிட்டு திரும்ப நீங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் திரும்ப நீங்கள் முதல்ல இருந்து வீடியோ போடுற மாதிரி இருக்கும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக லைவ் போடணும். லைவ் போட்டு லைவில் கொஞ்சம் உங்களுக்கு வாட்ச் அவர் அதிகமாக கிடைக்கும். அப்படி தான் நான் ஃபஸ்ட்டு வந்து லைவ் போடுறதுக்கே பயந்துட்டு பேட் கமெண்ட் வருது, நோவே, இது என்ன எல்லோரும் இப்படி பேட் கமெண்ட் போடுறாங்க, நம்ம வீட்டுக்காரு நம்ம சொந்தக்காரவங்களாம் பார்த்தா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை லைவ் போடுறதே அப்படியே நிப்பாட்டிட்டேன். போட்டு போட்டு அமர்த்தி வச்சுருவேன். அப்புறம் வந்துட்டு இதே மாதிரி தான் ஒரு யூடியூப் சேனலில் நான் பார்த்துட்டு ஓகே லைவ் போட்டால் தான் அதுக்கு நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி அப்படியே பேட் கமெண்ட் போடுறவங்கள வந்து அப்படியே டவுன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க டவுன் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக வந்து கான்ஃபிடென்ட்டாக பேச ஆரம்பிச்சிடலாம். பேட் கமெண்ட் போடுறவங்க தான் வந்து நம்மளோட கான்ஃபிடென்ட்டாக குறைப்பாங்க. அதுதான் நம்மளுடைய சவாலே. அந்த லைவ்ல கிடைக்கிற சவாலே பேட் கமெண்ட் போடுறது தான். அந்த சவாலை எப்படி நம்ம வந்து முறியடிக்கிறோம் அப்படின்றதான். அது அவங்கவுங்க டேலண்ட்டை பொறுத்து, உங்களுக்கு எப்படியான டேலண்ட் இருக்கோ அப்படி பண்ணுங்கள். நான் வந்துட்டு அவங்க ஒரு பேட் கமெண்ட் இப்போ வந்து உன்னைய தே அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா நான் ஒரு நீங்கள் ஒரு தேவதை அப்படின்னு நான் அதை பேட் கமெண்டை வந்து மாற்றி வாசிச்சிருவேன். அதாவது அவங்க போட்ட வேர்டுலேருந்து நான் வேறு வேர்டு போட்டு நான் அதை வாசிச்சிருவேன். அப்போ அப்படி வாசிக்கிறப்ப வந்துட்டு அந்த பேட் கமெண்ட் போட்டவங்களுக்கும் ஒரே ஹாப்பி ஆயிரும், நம்ம அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஹாப்பி ஆயிரும், அதை பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸும் ஹாப்பி ஆயிரும். அந்த மாதிரி தான் என்னோடய சேனல் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய ஆள்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் லைவு செமையாக போயிடுச்சு. 1 லட்சம் 2 லட்சம் 2.5 லட்சத்துக்கு மேலே அப்புறம் வியூஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. என்னோடய சேனல் ஆரம்பித்து வெறும் 4 மாதம் தான் ஆகுது. 4 மாதத்துலேயே வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து பின் நம்பருக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன். பின் நம்பர் கிடச்சிச்சின்னா அதை நான் ஒரு வீடியோவாக போடுறேன்.
புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறவங்க வந்து நல்லபடியாக ஆரம்பிக்கலாம். ஆனால் வந்து இந்த யூடியூப்பில் நம்ம சம்பாரிச்சிடணும் அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக ஆரம்பிக்கக்கூடாது. இது வந்து ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. டிவியாக இருக்கட்டும், ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பொழுதுபோக்கு சாதனம் தான். நம்ம பொழுதுபோக்கணும், மக்களை வந்து மகிழ்விக்கணும். அவங்க வந்து நம்மளை நம்ம வந்து எதையும் நினச்சிக்க கூடாது. அவங்க நம்மளுக்கு பேடாக பிஹேவ் பண்ணுறாங்க, அவங்க நம்மளுக்கு வில்லன் அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது. அவங்க யாருன்னே தெரியாதவங்க, அவங்க வந்து நம்ம லைவ்ல தப்பாக நம்மளை கமெண்ட் பண்ணுறப்ப அதை ஈஸியாக நம்ம எடுத்துக்கிறணும். அதுதான் பெரிய சவால். அதை விட அவங்கள நம்மளை சந்தோஷப்படுத்திடணும், அவங்கள சிரிப்பு வர வைக்கணும். அதுதான் இதோட மெயினாக இருக்கணும். நம்ம சம்பாதிச்சிடணும் அப்படின்னு இதில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து கொஞ்சம் கஷ்டமாயிரும் நிலமை. நம்ம எண்ணங்கள் படி அது நடக்குமான்னு தெரியாது. முதல் முதல்ல இதில் கால் எடுத்து வைங்க. நல்ல இதுதான். நான் நல்லா சும்மா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என் மகன் வந்து சும்மா விளையாட்டாக வந்து இதை ஆரம்பிப்போம், என்னைய பார்க்க என்னோடய ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்கம்மா, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு விளையாட்டாக கேட்டான். ஏண்டா உனக்கு சப்ஸ்கிரைபர் வாங்குறதுக்காக நான் பேசிகிட்டு இருக்க முடியுமா, போடா அப்படின்னு. அதில் நீங்கள் சம்பாதிக்கலாமா அப்படின்னா, ஆ சம்பாதிக்க வர செய்யலாமா அப்படின்னு நான் பேச ஆரம்பித்தேன். அது நிறைய பேத்துக்கு பிடிச்சிருச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து எதை எதிர்பார்ப்பு இல்லாமல் சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கும், எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி தான் எனக்கும் இருக்கும். ஆனால் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, இதை வந்து ஒரு பொழுதுபோக்குற நிகழ்ச்சியாக நம்ம நினச்சிட்டு பண்ணணும். நல்லா நம்மளை பார்த்து பொழுது போயிடணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா டேலண்ட். ஓகே, அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மானிட்டேஷன் ஆகாமல் இருக்கிறவங்க தயவு செய்து லைவ் போடுங்க. லைவ் போட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிரும். இதுதான் என்னோட கருத்து. முனியம்மாவோட கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னா எனக்கு ஒரு லைக் மட்டும் போடுங்க. Thank you so much. எல்லாரும் வாழ்க்கையில் வளமுடன் வாழ்வோம், நாமும் வாழ்கிறேன். ஓகே, நன்றி.